Hi viewers, welcome back to my channel. Parts of ஸ்பீச்சின் ஐந்தாவது பார்ட்டான Adverbs பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் சில முக்கியமான Adverbs எப்படி ஸ்போக்கன் இங்கிலீஷில் சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்று இந்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான Adverbs இங்கிலீஷில் எப்படி சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்கலாம். Adverbs பற்றிய வீடியோக்கள் எல்லாமே இங்கிலீஷ் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று இன்னும் சில முக்கியமான Adverbs சென்டென்ஸில் எப்படி சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற adverbs very, much, too, enough and quite. Very much இந்த ரெண்டு வேர்ட்ஸும் எல்லாருக்குமே தெரிந்த வேர்ட்ஸ் தான். Very is used with present participles, much with past participles. Very அப்படிங்கிற வேர்ட் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளோடையும் மச் அப்படிங்கிற வேர்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ஸோடையும் வரும். Examples, she is very charming. அவள் மிகவும் வசீகரமானவள், அவள் மிகவும் வசீகரமாக இருக்கிறாள், அதாவது ரொம்ப அழகாக இருக்கிறா அப்படி சொல்கிறது, பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கிறா அப்படின்னு சொல்கிறது. Charm plus I N G, charming present participle. So இதுக்கு முன்னாடி வெரி அப்படிங்கிற வேர்டு சேர்த்துருக்குறோம். Next sentence, he is very daring. அவன் மிகவும் துணிச்சலானவன், அவன் மிகவும் துணிச்சலாக இருக்கிறான். டேர் துணிச்சல், daring, dare plus I N G present participle. இதுக்கு முன்னாடி அந்த வெரி அப்படிங்கிற வேர்டு சேர்த்துருக்குறோம். இந்த சென்டென்சஸ் எல்லாமே நமக்கு பழக்கப்பட்ட சென்டென்சஸ் தான். This movie is very interesting. இந்த திரைப்படம் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. Interest plus I N G, V one plus I N G ஃபார்மில் இருக்கிறதுனால இது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இதுக்கு முன்னாடி வெரி அப்படிங்கிற வேர்டு சேர்த்துருக்குறோம். That movie was very boring. அந்த திரைப்படம் மிகவும் போர் அடித்தது. Boring, bore plus I N G, V one plus I N G ஃபார்மெட்டில் இருக்கிறதுனால இதுவும் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இது இதுக்கு முன்னாடி வெரி அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். The climax of this film is very thrilling. இந்த திரைப்படத்தின் இறுதி பகுதி மிகவும் விறுவிறுப்பாக இருக்கிறது அல்லது சிலிர்ப்பூட்டுவதாக இருக்கிறது. Thrill plus I N G, thrilling V one plus I N G ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இதுக்கு முன்னாடி வெரி அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். மச் அப்படிங்கிற வேர்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ஸ் வேர்டு முன்னாடி தான் மேக்ஸிமம் வரும். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோன்னா, the girl was much loved by her parents. அந்த பெண் தனது பெற்றோரால் மிகவும் நேசிக்கப்பட்டாள். இது ஒரு பாசிவ் வாய்ஸ். இதை ஆக்டிவ் வாய்ஸாக மாற்றும் போது the girl's parents loved her very much. அந்த பெண்ணின் பெற்றோர் அவளை மிகவும் நேசித்தனர். வெரி மச் அப்படிங்கிறது மச் லவுட் அப்படி மாறும். ஆக்டிவ் வாய்ஸில் வெரி மச்னு வர்றது பாசிவ் வாய்ஸில் மச் அப்படி மாறும். Her dancing was much praised by the audience. அவளுடைய நடனம் பார்வையாளர்களால் பெரிதும் புகழப்பட்டது. மச் அப்படிங்கிற வேர்டுக்கு பெரிதும் அப்படிங்கிற மீனிங் வரும். வெரி அப்படிங்கிறது மிகவும், ரொம்ப அந்த மாதிரி மீனிங் வரும். இது passive voice, much praised by the audience. இது வந்து பாசிவ் வாய்ஸ். இதை ஆக்டிவ் வாய்ஸாக மாற்றும் போது the audience praised her dancing very much. பார்வையாளர்கள் அவளுடைய நடனத்தை மிகவும் புகழ்ந்தனர். இது மாதிரி பாசிவ் வாய்ஸில் வந்து வரும்போது மச்சு கூட we three சேர்ந்து வரும். பாசிவ் வாய்ஸில் we three வரும் அப்படிங்கிறது ரூல்.
We three இல்லாத, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லாத பாசிவ் வாய்ஸே கிடையாது. ஸோ அந்த we three ஃபார்மில் வர வேர்டுக்கு முன்னாடி மச் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். Tired, satisfied, pleased, surprised, delighted, grieved, pained, annoyed, disappointed, worried, shocked, bored. இந்த வேர்ட்ஸ் எல்லாமே பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ஸ், அதாவது we three. இந்த வேர்ட்ஸ் முன்னாடி வெரி அப்படிங்கிற அட்வர்ப் சேர்த்து எழுதலாம், பேசலாம். இதுக்கு examples, I am very tired. நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். டயர்ட் அப்படிங்கிறது V three. I am very satisfied with your way of working. நீ வேலை செய்யும் விதம் எனக்கு மிகவும் திருப்தியாக இருக்கிறது. I am very pleased to see you here. உன்னை இங்கு பார்ப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. Very pleased, pleased, V three. இது போல அஃப்ரைட், அப்ளைஜ்ட், அலைக் இந்த வேர்ட்ஸ் முன்னாடி மச் தான் யூஸ் பண்ணணும், வெரி யூஸ் பண்ணக்கூடாது. I am much obliged to you for your help. நீ செய்த உதவிக்காக நான் உனக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். Much obliged. They both are much alike. அவர்கள் இருவரும் ஒரே போல் இருக்கிறார்கள். ஒரே போல இருக்கிறதுக்கு அலைக் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி மச் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த மச் அப்படிங்கிற வேர்ட் டிகிரிஸ் ஆஃப் கம்பாரிசனில் கம்பேரிட்டிவ் டிகிரியோடையும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு examples, today she is looking much brighter than usual. வழக்கத்தை விட இன்று அவள் பார்ப்பதற்கு மிகவும் பிரகாசமாக இருக்கிறாள், ரொம்ப பிரைட்டாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறது. He's much better than before. அவன் முன்பு இருந்ததை விட இப்போது நன்றாகவே இருக்கிறான். She has grown much taller than she was last year. அவள் போன வருடம் இருந்ததை விட ரொம்ப வளர்ந்திருக்கிறாள். இதுபோல் கம்பேரிட்டிவ் டிகிரி யூஸ் பண்ணும்போதும் கம்பேரிட்டிவ் சென்டென்சஸ் பேசும்போதும் எழுதும்போதும் மச் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். வெரி மச் இந்த ரெண்டு வேர்ட்ஸும் தனித்தனியாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது இந்த ரெண்டு வேர்ட்ஸும் சேர்ந்து வெரி மச் அப்படிங்கிற ஒரே வேர்டாக சென்டென்சஸில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வெரி மச் அப்படிங்கிற word enjoy, hate, know, like, love இந்த வேர்ப்ஸ்க்கு பின்னாடி யூஸ் பண்ணலாம். இதுக்கு examples, everyone enjoyed the concert very much. கச்சேரியை அனைவரும் மிகவும் ரசித்தார்கள். I love my daughter very much. நான் எனது மகளை மிகவும் நேசிக்கிறேன். We enjoyed the picnic very much. நாங்கள் சுற்றுலாவை மிகுந்த மகிழ்ச்சியோடு அனுபவித்தோம். She knows about this place very much. இந்த இடத்தை பற்றி அவளுக்கு மிக நன்றாக தெரியும். ஸோ இந்த சென்டென்சஸ் எல்லாம் ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது. இதை பாசிவ் வாய்ஸாக மாற்றும் போது the concert was much enjoyed by everyone. கச்சேரி அனைவராலும் மிகவும் ரசிக்கப்பட்டது. My daughter is much loved by me. எனது மகள் என்னால் மிகவும் அன்பு செய்யப்படுகிறாள். The picnic was much enjoyed by us. அந்த சுற்றுலா எங்களால் மிகவும் இன்பமாக அனுபவிக்கப்பட்டது. This place is much known to her. இந்த இடம் அவளுக்கு மிகவும் பரிச்சயமான இடம், அதாவது அவளுக்கு மிகவும் தெரிந்த இடம். இது passive voice. Karthik likes potato fry very much. கார்த்திக்குக்கு உருளைக்கிழங்கு பொரியல் மிகவும் பிடிக்கும். Potato fry is much liked by Karthik. உருளைக்கிழங்கு பொரியல் கார்த்திக்கால் மிகவும் விரும்பப்படுகிறது. I hate this dress very much. இந்த ஆடையை நான் மிகவும் வெறுக்கிறேன்.
This dress is much hated by me. இந்த ஆடை என்னால் மிகவும் வெறுக்கப்படுகிறது. I miss my family very much. இந்த வெரி மச் அப்படிங்கிற இடத்துக்கு பதிலாக அ லாட் சேர்த்து பேசினாலும் கரெக்டாக இருக்கும். I miss my family a lot. நான் எனது குடும்பத்தை பிரிந்து மிகவும் வாடுகிறேன். அதாவது என் குடும்பத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த வெரி மச் போட வேண்டிய இடத்துல அ லாட்டு போட்டும் பேசலாம். Thank you very much அப்படியும் சொல்லலாம். Thanks a lot அப்படின்னு சொல்லலாம். I didn't like this food very much. எனக்கு இந்த சாப்பாடு அவ்வளவாக பிடிக்கவில்லை. ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. She is very much in control of the situation. அவள் சூழ்நிலைக்கேற்ப மிகவும் கட்டுப்பாடாக இருக்கிறாள். இதுபோல் வெரி மச் அப்படிங்கிற வேர்ட் சென்டென்சஸில் எழுதவும் பேசவும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டூ அப்படிங்கிற Adverb பற்றி பார்க்கலாம். It suggests excess of some kind, more than what is desirable, natural or proper. அதாவது அளவுக்கு அதிகமாக, அதாவது மிதமிஞ்சிய ஒன்றை பற்றி பேசும்போது இந்த டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். இந்த டூ அப்படிங்கிற வேர்டு வெரி அப்படிங்கிற அட்வர்புக்கு பதிலாகவோ அல்லது மச் அப்படிங்கிற அட்வர்புக்கு பதிலாகவோ பயன்படுத்தக்கூடாது. It should not be used instead of very or much. It is too hot today இந்த சென்டென்ஸுக்கு பதிலாக it is very hot today அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்கும். இதே போல் it is too strong, it is too good, he is too bad, the child is too clever இது மாதிரி சொல்கிறத விட இந்த இடத்துல வெரி அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணால் பொருத்தமாக இருக்கும். It is very strong, it is very good, he is very bad, the child is very clever இந்த வேர்ட்ஸ் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அப்படின்னா இந்த டூ அப்படிங்கிற வேர்டு எங்கே சரியாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சில எக்ஸாம்பிள்ஸ் வழியாக பார்க்கலாம். The child is too innocent to understand everything. இந்த குழந்தை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு வெகுளியாக இருக்கிறது. அதாவது கள்ளம் கபடமில்லாமல் இருக்கிறது. இவ்வாறு வெகுளியாக இருக்கும்போது எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. ஸோ இந்த இடத்துல இந்த டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணும்போது சரியாக இருக்கும். She talks too much. அவள் ரொம்ப அதிகமாக பேசுகிறாள். இந்த சென்டென்ஸும் சரி. It means she talks more than she should. அதாவது அவள் எவ்வளவு பேச வேண்டுமோ அதற்கு அதிகமாக பேசும்போது இந்த டூ அப்படிங்கிற வேர்டு அந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். He takes things too seriously. அவன் எல்லா விஷயங்களையும் மிக சீரியஸாக எடுத்துக்கொள்கிறான். அதாவது இதோட மீனிங் ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப பெரிதாக்கி விடுகிறான், அந்த மாதிரி வரும். அக்கார்டிங் டு the rule, ஒரு ரூல் படி இந்த டூ அப்படிங்கிற வேர்ட் பொதுவாக ஒரு நெகட்டிவ் சென்ஸ் கொடுக்கும். அதனால் இது வந்து ஒரு இன்ஃபினிட்டிவை தொடர்ந்து வரும்போது சரியான ஒரு மீனிங் கொடுக்கும். According to the rule, too generally has a negative sense and is then followed by an infinitive.
அதாவது டூ வார்த்தையை தொடர்ந்து இன்ஃபினிட்டிவ் வரும். இது ஒரு சிம்பிள் சென்டென்ஸ், இது ஒரு நெகட்டிவ் மீனிங் கொடுக்கும். இதுக்கு சில examples. The tea is too hot to drink. இந்த டீ குடிக்க முடியாத அளவிற்கு மிக சூடாக இருக்கிறது. சிம்பிள் சென்டென்ஸில் தான் இந்த டூ டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். இதில் இஸ் அப்படிங்கிறது main verb, to drink infinitive. இதோட meaning the tea is so hot that I cannot drink அப்படின்னு. இது ரொம்ப சூடாக இருக்கிறது, அதனால் என்னால் இந்த டீயை குடிக்க முடியாது அப்படிங்கிற மீனிங் இது வரும். This road is too slippery for us to walk further. This road is so slippery that we cannot walk further. இந்த சாலை நம்மால் தொடர்ந்து நடக்க முடியாதபடி மிகவும் வழுக்கலாக இருக்கிறது. ரோடு ரொம்ப வழுக்குகிறது அப்படிங்கிற மீனிங் வரும். The bag is too heavy for the child to carry. The bag is so heavy that the child cannot carry. இந்த குழந்தையால் சுமக்க முடியாத அளவிற்கு அந்த பை மிக பாரமாக இருக்கிறது. சிம்பிள் சென்டென்ஸில் டூ டூ மெத்தட்லேயும் இந்த டூ யூஸ் பண்ணலாம். இது தவிர he ate too much at the party. அவன் பார்ட்டியில் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டான். அதாவது சாப்பிடுகிற ஒரு குறிப்பிட்ட அளவை விட அதிகமாகும் போது அந்த டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். I am too busy to take on any more work. இன்னும் அதிகமான வேலை செய்ய முடியாதபடி நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன். அளவுக்கு அதிகமான பிஸியாக இருக்கும்போது இந்த டூ பிஸி சொல்லலாம். She is too shy to speak in public. அவள் பொது இடங்களில் பேசுவதற்கு மிகவும் கூச்சப்படுகிறாள். அதாவது அளவுக்கு அதிகமாக கூச்சம் வரும்போது இந்த டூ ஷை சொல்லலாம். My brother is too young to drive a car. என்னுடைய சகோதரன் கார் ஓட்ட முடியாத அளவிற்கு மிகவும் இளமையாக இருக்கிறான். அதாவது ரொம்ப சின்னவனாக இருக்கிறான். இது போல மிதமிஞ்சி இருக்கும்போது இந்த டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ஆஃப் அப்படிங்கிற Adverb பற்றி பார்க்கலாம். என்ஆஃப் அப்படிங்கிறதுக்கு மீனிங் போதுமான அளவு. என்ஆஃப் போதும். She has enough courage to face the problem alone. அந்த பிரச்சனையை தனியாக சந்திக்கும் அளவுக்கு அவளுக்கு தைரியம் இருக்கிறது. She is old enough to go alone. தனியாக போக போதுமான வயதில் அவள் இருக்கிறாள். She drove fast enough to overtake me. அவள் என்னை தாண்டி போகும் அளவுக்கு வேகமாக ஓட்டினாள். There is enough food at home now. வீட்டில் இப்போது போதுமான உணவு இருக்கிறது. Do you have enough petrol in your bike? உனது பைக்கில் போதுமான அளவு பெட்ரோல் உள்ளதா? I have enough money to buy a car. என்னிடம் கார் வாங்குவதற்கு போதுமான பணம் இருக்கிறது. இதுபோல் எனஃப் அப்படிங்கிறது போதும், போதுமான அப்படிங்கிற மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட் குவைட் அப்படிங்கிற Adverb பற்றி பார்க்கலாம். இந்த குவைட் அப்படிங்கிறதுக்கு மீனிங் முற்றிலும் அல்லது முழுவதும். Quite well, quite good, quite interesting, quite common, quite difficult, quite different, etcetera. இதுக்கு சில examples. These two flowers are in fact quite different from one another. இந்த இரண்டு பூக்களும் உண்மையாகவே ஒன்றுக்கொன்று முற்றிலும் மாறுபட்டவை. He made it quite clear that he never wanted to see her again. அவன் அவளை இனி பார்க்கவே கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தான். Quite frankly, I don't blame you. முற்றிலும் வெளிப்படையாக நான் உன்னை குறை கூறுவதில்லை. He is quite right.
அவன் சொல்வது முற்றிலும் சரி அல்லது அவன் முற்றிலும் சரியாக சொல்கிறான். It is quite impossible. இது முற்றிலும் சாத்தியமற்றது. My friend sings quite well. எனது தோழி மிக நன்றாக பாடுகிறாள். Ajay speaks English quite fluently. Ajay ஆங்கிலம் முற்றிலும் சரளமாக பேசுகிறான். இப்போ அட்வர்ப்ஸின் வகைகள் மற்றும் முக்கியமான Adverbs எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவோட பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சின் ஐந்தாவது பார்ட்டான Adverb முடிவடையுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சின் ஆறாவது பார்ட்டான ப்ரப்போசிஷன் பற்றி பார்க்கலாம். ப்ரப்போசிஷனும் இங்கிலீஷில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த இன், ஆன், அட், பை இந்த வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி சரியாக இங்கிலீஷில் பயன்படுத்துது அப்படிங்கிறத பற்றி அதில் தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.